அனைவருக்கும் வணக்கம். மகா sasti விரதம் யாரெல்லாம் இருக்க வேண்டும், யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமான தகவல் தான் இந்த தகவல். இந்த தகவல் நீங்கள் இப்போ முழுவதும் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு கட்டத்திலையும் உங்களுக்கு இந்த பதிவு வந்து கட்டாயமாக பயன்படும். நான் சொல்கின்ற விஷயத்தை வந்து நீங்கள் மனசில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு இந்த தகவல் இருக்குதா, தேவைப்படுதா, தேவைப்படலையான்லாம் யோசிக்காதீங்க. ஒரு சில தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். நமக்கு இன்றைக்கி அது யூஸ் ஆகட்டாலும் நாளைக்கு அது யூஸ் ஆகத்தான் செய்யும். ஸோ ஒரு சில தகவல் நம்ம தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இப்போ யாராவது உங்ககிட்ட வந்து அந்த டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் சொல்வீங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து இறைவனை பற்றி தகவல் சொன்னாலே நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். அதனால் வந்து ஒரு சில தகவல் நீங்கள் தெரிந்து வைத்துக்கொள்வதே மிகவும் நல்லதான். இதில் வந்து முக்கியமான பதிவு அப்படிங்கிறப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சஷ்டிக்கான டவுட் அதிகமாக கேட்டிருந்தீங்க. நான் விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறதுலாம் நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போ அதற்கான பதிவு தான். இப்போ மகா சஷ்டிக்கு யார் விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறீங்க, யார் விரதம் இல்லாமல் வழிபாடு செய்ய போகிறீங்க, யார் வழிபாடு செய்ய போகிறது இல்லை அப்படிங்கிறதான். இப்போ மகா சஷ்டிக்கு நீங்கள் யாரெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யணும், விரதம் இருந்து வழிபாடு செய்யணும், ரொம்ப நல்லது. உங்களுடைய விரதம் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய கையில். மிளகு விரதம் இருக்கலாம், இளநீர் விரதம் இருக்கலாம், பால் பழங்கள் விரதம் இருக்கலாம், ஒரு பொழுது உணவு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நம்மளுடைய சாய்ஸ் தான். அந்த விரதம் இருக்கிறதுலாம் நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்ம எப்படி நம்ம உடல் இருக்குது அப்படிங்கிறது அவர் அவர்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து யாரெல்லாம் விரதம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் விரதம் யார் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக, திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஸோ எல்லா சகல செல்வாக்குக்கும் நம்ம அந்த மகா sasti விரதம் இருக்கலாம். குழந்தைக்காக மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம இந்த விரதம் இருக்கலாம். இப்போ யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு முதல் பாயிண்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து, நான் வந்து கர்ப்பிணி, அதாவது கன்சீவ் ஆகியிருக்கேன், நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கட்டாயமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வயிற்றில் ஒரு உயிரை வைத்திருக்கிறீங்க. ஸோ நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் கட்டாயமாக விரதம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து 3 வேளை சாப்பாடு கட்டாயமாக சாப்பிட்டாகணும். ஹெல்த்தியான சாப்பாடு நீங்கள் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்சீவாக இருக்கும்போது நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படி நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஏதேனும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். அதனால் அந்த பாதிப்பு வரவிடாமல் நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா குழந்தைங்கிறது பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுக்குற ஒரு பொக்கிஷம். இப்போ எத்தனையோ பேர் பாருங்கள், குழந்தை இல்லாமல் தான் மகா சஷ்டிக்கு விரதம் இருக்கிறாங்க. ஸோ இறைவன் நமக்கு குழந்தை கொடுத்துருக்காரு. அந்த குழந்தையை நம்ம வந்து நல்லபடியாக பெற்று எடுக்கணும். முக்கியமான உணவு சாப்பிடுவது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து இந்த முறை விரதம் இருக்காமல் அடுத்து குழந்தைங்கள் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆன பிறகு நீங்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். பூஜையை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. பூஜையை தாராளமாக நம்ம செய்து கொள்ளலாம். காலை மாலை 2 வேளையும் பூஜையை நீங்கள் சிறப்பாக செய்துக்கோங்க.
அதே போல் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களுக்கும் இதே ப்ரொசீஜர் தான். நம்ம குழந்தை தான் பெற்றுட்டோமே, நம்ம வந்து பால் தானே கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் பால் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து அதிகமாக தேவைப்படும். பால் வந்து நம்ம சாப்பிட்றத வச்சு தான் நமக்கு வந்து பாலே ஊற செய்யும். ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு பால் வந்து ஊறும், அந்த குழந்தைக்கு எப்படி பசியாறும்? நீங்கள் அப்படின்னா அந்த குழந்தைய கொஞ்சம் பட்டினி போடுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து விரதம் இருக்க வேண்டாம். அந்த குழந்தைக்கு போதுமான அளவு பால் வேண்டும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஹெல்த்தியாக சாப்பிடணும். அதனால் நீங்கள் கட்டாயமான முறையில் வந்து விரதத்தை தவிர்த்துட்டு குழந்தைக்கு எப்போது நீங்கள் பால் குடி மரக்காட்டுறீங்களோ அதற்கப்புறம் வர சஷ்டியிலேருந்து நீங்கள் விரதம் இருங்க. அப்படி இருந்தால் மட்டுமே முருகனுடைய அருள் நமக்கும் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம் சரி, ஒரு பூஜை பண்ணுறோம் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு அது வந்து துன்பமாக இருக்கக்கூடாது, கஷ்டமாகவும் இருக்கக்கூடாது, யாருமே நம்மளுடைய விரதத்தால் பாதிக்கப்படக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய விரதம் வந்து 100% வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ கன்சீவாக இருக்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா குழந்தைக்கு வந்து சாப்பாடு சரியான நேரத்தில் போகாது. அதே போல் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைக்கு சரியாக பால் ஊறாது. நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு நல்லா ஹெல்த்தியான பால் ஊறும். அதனால் வந்து விரதத்தை வந்து நீங்கள் அடுத்த முறை இருந்துக்கலாம். குழந்தைக்கு பால் குடி மரக்காட்டின பிறகு நீங்கள் இருந்துக்கலாம். இப்போ குழந்தை கன்சீவாக இருக்கிறேன், நான் அடுத்த வருடம் வந்து அது அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 7-8 மாதம் தான் இருக்கும். அப்போ அதை பார்த்தாலும் நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கும் பால் குடி மரக்காட்டின பிறகு தான் நீங்கள் விரதம் இருக்கணும். அதுவரை நீங்கள் பூஜை மட்டும் செய்துக்கோங்க. இதை நீங்கள் எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் குழந்தை பாக்கியத்திற்காக எனக்கு குழந்தை வேண்டும், நான் முருகன்கிட்ட வேண்டியிருக்கிறேன், அதற்காக நீங்கள் விரதம் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு வந்து முருகர் வந்து நல்லபடியாக ஒரு குழந்தை கொடுப்பார் இல்லையா, அடுத்த வருடம் கொடுப்பார் இல்லையா, அந்த குழந்தை நீங்கள் பெற்று எடுக்கும்போதும் நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ எனக்கு வந்து முருகர் தான் குழந்தை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் விரதம் இருக்க போகிறேன் விரதம் இருக்க போகிறேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. முருகர் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை கொடுக்குறாரு, அதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். ஸோ அதனால் வந்து ஒரு 2-3 வருடம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த சென்டிமெண்ட் இருக்கும். அதாவது முருகர் என்னுடைய விரதத்தை மதித்து அவர் எனக்கு குழந்தை கொடுத்துருக்கும் போது நான் என்னுடைய உயிர் இருக்கிற வரையும் நான் விரதம் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து வேண்டிப்பாங்க. ஸோ உங்களுடைய வேண்டுதலை வந்து நான் மதிக்கிறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்காக ஒரு 2 வருடம் இந்த மாதிரி நம்ம வந்து பூஜை மட்டும் செய்துட்டு பிறகு குழந்தைங்க வந்து கொஞ்சம் 2 வயசு ஆன பிறகு 1.5 வயசு ஆன பிறகு நீங்கள் விரதத்தை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து யார் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு, ஒருவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இறப்பு திட்டு இருக்குது, ஒருவர் இறந்து 30 நாட்கள் ஆகலை, ஒரு வருடம் ஆகலை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இதில் இருக்குது. அதற்கான பதிவு நான் தனியாக கொடுத்துருக்குறேன். பதிவை வந்து செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தேடுற பதிவு அத்தனையுமே நான் வந்து Rajiselvam யூடியூப் சேனலில் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். ஸோ மகா சஷ்டிக்கு உங்களுக்கு எந்த டவுட்டுமே வராது. அந்த அளவுக்கு நான் A to Z வந்து மோஸ்ட்லியான தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ அதே போல் வந்து 30 நாள் ஆகாமல் பார்த்தீங்கன்னா நம்ம விரதம் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு வீட்டில் வந்து இறப்பு நடந்து 30 நாள் ஆகலை, 25 நாள் தான் ஆகுது, 27 நாள் தான் ஆகுது, அப்படி இருந்தாலும் சரி விரதம் இருக்கக்கூடாது. விளக்கு கூட நம்ம ஏற்றக்கூடாது. அதையும் கேட்டிருந்தீங்க. 26 நாளும் என்னமோ ஆகுது, நான் விளக்கேற்றலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. விளக்கேற்றக்கூடாது. 30 நாள் வந்து ஆகணும். நீங்கள் வந்து அது பிறப்பு திட்டாக இருந்தாலும் சரி, இறப்பு திட்டு இருந்தாலும் சரி, 30 நாள் கட்டாயமாக ஆகியிருக்கணும். அதே போல் வந்து இன்னொரு சகோதரி கேட்டிருந்தது, எங்களுடைய சொந்தக்கார பொண்ணு வந்து வயசுக்கு வந்துடுச்சு, நான் வந்து விளக்கேற்றி வைத்து விரதம் இருக்கலாமா அப்படின்ட்டு. உங்களுடைய வீட்டில் வந்து வயதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் தவிர்க்கணும். மற்றபடி சொந்த பந்தம் யாராவது வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கணும். அதாவது எப்போது இருந்து அப்படின்னா நீங்கள் எப்போ விரதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ வரை அவங்களுக்கு 30 நாள் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகாமல் நீங்கள் விரதம் வந்து இருக்கலாம். இப்போ உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பொண்ணும் உங்களுடைய இரத்தம் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து வயசுக்கு வந்திருக்கிறாங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து 30 நாள் ஆகணும். 30 நாள் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். மற்றபடி உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, அந்த வீட்டு பொண்ணு பெரியம்மா மக அக்கா மக யார் வயசுக்கு வந்தாலும் நாள் தான் ஆகுது, ஒரு வாரம் தான் ஆகுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அவங்கள வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவையானது வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இல்லை நெருங்கின சொந்தம் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் விரதம் வைக்கிறதுக்கு முன்னாடி, விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து கூட நீங்கள் வந்து சஷ்டிக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சஷ்டி அன்று மட்டும் சூரசம்ஹாரம் அன்று மட்டும் கூட நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஸோ நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றப்போல் நம்ம இருப்பது ஒன்று தவறு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு, இப்போ வந்து பங்காளி திட்டு இருக்குது அப்படின்னா 30 நாள் ஆகாமல் விரதம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து பங்காளி திட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கணவனோட சொந்தக்காரங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா கணவனுடைய வீட்டு தான் நமக்கு வந்து கணக்கு வரும். அம்மா வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா யாராவது சொந்தக்காரங்க தவறினா கூட 3 நாள் 16 நாள் இவ்வளோ தான் நம்ம கணக்கு எடுத்துப்பாங்க. அதற்கப்புறம் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு கணவனுடைய வீட்டு சொந்தக்காரங்க மட்டும் நெருங்கிய ரத்த உறவு சொந்தம் அப்படின்னா மட்டும்தான் 30 நாள் கணக்கு எடுப்பாங்க. இப்போது வந்து இப்போ ஒரு இறப்பு திட்டம் இருக்குது அப்படின்னா 30 நாள் ஆயிடுச்சு, ஆனால் ஒரு வருஷம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கலாம். அதற்கான உங்களுக்கு வந்து பதிவும் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எளிமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன தேவையான பதிவு இருக்கோ அத்தனை பதிவும் நான் வந்து சேனலில் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அந்த தம்ப்நெயில் டைட்டிலில் பார்த்தாலே உங்களுக்கு அதில் வந்து தேவையான தகவல் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய தகவல் இருக்கும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து மருந்து மாத்திரை சுகருக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்றீங்க இல்லையா, அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க வேண்டாம். ஏன்னா லோ சுகர் ஆயிடும். ஸோ உங்களுக்கு வந்து தேவையான சாப்பாடு தேவையானது நீங்கள் கம்பல்சரி ஓரளவு சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும். சுகர் பேஷண்ட்டோ அல்லது ப்ரெஷர் இருக்குது, இல்லை மற்ற எதுக்கு நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்டு வரீங்க ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். பூஜை மட்டும் நீங்கள் சிறப்பாக செய்தாலே போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவில் இது யார் யாருக்கு என்னென்ன தகவல் தேவையோ அது வந்து உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.